ஒரு கல் காவல் தெய்வமாக மாறிய கோணியம்மனோட கதை தெரியுமா? கோயம்புத்தூருக்கு மத்தியில கோலாகலமா கோயில் கொண்டுள்ளவதான் அம்மா கோணியம்மா. அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயம்புத்தூர் பகுதி அடர்ந்த காடா இருந்திருக்கு. இருளர் இன தலைவரான கோவன் அப்படிங்கிறவர் தான் இந்த பகுதியை சீர்படுத்தி மக்கள் வாழ தகுதியான நகரமா மாத்தினாரு. அதனால இந்த ஊருக்கு கோவன் புத்தூர் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இதுவே காலப்போக்குல மருவி கோயம்புத்தூர் அப்படின்னு ஆயிடுச்சு. இந்த பகுதியில பஞ்சம் ஏற்பட்டு மக்கள் எல்லாம் கஷ்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இருளர் இன தலைவரான கோவன் ஒரு கல்லை எடுத்து அம்பாளாக பாவித்து என் மக்களோட பஞ்சம் பட்டினியை தீருமா அப்படின்னு சொல்லிட்டு வழிபாடு நடத்திட்டு வராரு. நீ என்னை நினைத்தாலே போதும் உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் இந்த பகுதியில மும்மாரி பெய்ய வைத்து மக்களோட பஞ்சம் பட்டினி எல்லாத்தையும் போக்குறா. இருளர் ஆட்சி முடிந்து பல நூறு வருஷத்துக்கு அப்புறம் இளங்கோசர் அப்படிங்கிறவர் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சுட்டு வர்றாரு. அப்போ சேரர் படையெடுப்பு நடக்குது. அந்த படையெடுப்புல இருந்து தங்களோட ஊரை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊருக்கு மத்தியில ஒரு கோட்டை எழுப்புறாரு. அந்த கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கோவில் கட்டி அப்போ இந்த அம்பாளை கொண்டு வந்து அந்த கோவிலை பிரதிஷ்டை பண்ணி அம்மனுக்கு koniamman அப்படிங்கிற பெயரையும் வைக்கிறாரு. கோணினா அரசி அப்படிங்கிற அர்த்தம். இந்த கோயம்புத்தூரை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்க அரசி தான் koniamman.